எல்லோருக்கும் வணக்கம். ஆன்லைனில் மொபைல் மூலமாக thirumana porutham பார்க்குறது எப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஆன்லைனில் ஜாதக பொருத்தம் எப்படி பார்க்குறதுன்னு தெரியாத நிறைய பேர் ஒரு குழப்பத்திலே நம்ம இருப்போம். ஒரு ஜோதிடர்கிட்ட போகலாமா, அவங்கள்ட்ட போய் எத்தனை பொருத்தம் இருக்குது என்னங்கிறத பார்க்குறத நம்ம வந்து ஆன்லைனில் தெளிவாக பார்த்துக்கலாம். அதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுடைய ராசி நட்சத்திரம் மட்டும் தெரிஞ்சால் போதும். நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே thirumana பொருத்தத்தை வந்து பார்த்துக்க முடியும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கூகுள் குரோமை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு தமிழ் ஜாதகம்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3வதாக ஒரு வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிருங்க. உள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா thirumana பொருத்தம்னு ஒரு பேஜ் ஒன்று இருக்கும். அதை வந்து உள்ளே கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னாக்கா முதல்ல வந்து பேர் கேட்கும், பேர் கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ராசி கேட்கும், ராசி கொடுத்துருங்க. அடுத்து வந்து நட்சத்திரம் கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்களுடைய அந்த எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய உங்களுடைய அந்த காதலி அல்லது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய அந்த பெண்ணோட ஜாதகத்தினுடைய பேர், ராசி, நட்சத்திரத்தை கொடுத்து உள்ளே கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து லோடிங் ஆயிரும். லோடிங் ஆன பிறகு எத்தனை பொருத்தம் இருக்குது என்னங்கிறத வந்து கீழே வந்துடும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை என்ன பண்ணுறதுனாக்கா நீங்கள் என்னென்ன பொருத்தம்னாக்கா முதல்ல ரச்சி பொருத்தம் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திர பொருத்தம், வசிய பொருத்தம். இந்த 3 பொருத்தம் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இந்த 3 பொருத்தம் மட்டும் இருந்துச்சுனாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தேவையான விஷயங்கள் மேக்ஸிமம் நல்லதாக நடக்கணும்னு வந்து சொல்லப்படும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இதில் என்னென்ன பொருத்தங்கிறது இந்த 3 பொருத்தம் தான் மெயினாக பார்ப்பாங்க. மற்ற பொருத்தங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஸோ மேக்ஸிமம் இந்த பொருத்தம் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு ஜாதக பொருத்தம் இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து மேரேஜ் பண்ணிக்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாம். இந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நான் கீழேயும் கொடுத்துருக்குறேன், இப்போ மேலேயும் ஐக்கான்லேயும் தரேன். நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு வெப்சைட் இருக்குது. அடுத்த ஒரு நான் வீடியோவில் நான் அதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.